காலையில் எழுந்ததும் ஒரு மனிதன், இந்தியாவிலே இல்லை உலகத்திலேயே ஒரு மனிதன் காலையிலே தூக்கத்திலிருந்து எழுந்ததும் உலகத்தில் உள்ள ஜீவராசிகளெல்லாம் மகிழ்ச்சியாக வாழ வேண்டும் என்று நினைக்கிற ஒரே ஒரு மனிதன் இந்த RAMADOSS. இந்த RAMADOSS மட்டும்தான். அதனாலே சொல்லுகின்றேன், இவ்வளவு நாள் என்னுடைய பேச்சை கேட்டீர்கள், இடையிலே மறந்தீர்கள். நம்ம ஆளுங்க, நம்ம பொறுப்பில் இருக்கிறவங்க வேற வேற வேலைக்கு போயிட்டாங்க. இல்லை என்ன சொன்னால் தனியாக நின்று தனியாக நின்று யானை சின்னத்திலே நின்று நாலு தொகுதிகளை வெற்றி பெற்றோம். அன்று அன்று நாலு தொகுதிகளை வெற்றி பெற்றோம். இன்று கூட்டணியிலே சேர்ந்து அஞ்சு தொகுதியிலே வெற்றி பெற்றோம். இது நமக்கு வெக்கமாக இல்லையா? அசிங்கமாக இல்லையா? கோபம் வரலையா? கோபம் வரலையா? வரலையா? ஏன்னா அவன் அவன் நம்மால் நம்மாலேயே காட்டி கொடுத்துட்டோம். நம்மால் நமக்கே ஓட்டு போடலை.